இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய நவராத்திரி வாழ்த்துக்கள். நாங்கள் வாழ்ந்த பள்ளிப்பாளையத்தில் உள்ள பேப்பர் மில் குடியிருப்பில் உள்ள அருள்மிகு கல்யாண சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திலே நவராத்திரியை முன்னிட்டு மூன்று நாட்கள் நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், இறுதியாக சண்டி ஹோமம் நடைபெற்றது. மூன்று நாட்களும் அதில் பங்கு பெறும் பேறு எங்கள் குடும்பத்திற்கு கிடைத்தது. அதை செய்வதற்காக கோவிந்தபுரத்தில் உள்ள, அதாவது கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள கோவிந்தபுரத்திலிருந்து விட்டல்தாஸ் அவருடைய மூத்த சகோதரர் ஸ்ரீதர் தீட்சிதர் அவர் தலைமையிலே ஒரு பதினாறு வேத விற்பனர்கள் வந்து அந்த மூன்று ஹோமத்தையும் மிக சிறப்பாக நடத்தி வைத்தார்கள். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அதிலே பக்தி பரவசத்துடன் அதிலே இறைவனுடைய பேறு பெற்றார்கள். அதிலே கலந்து கொண்டு பேறு பெறுகின்ற பெருமை எனக்கு கிடைத்தது. இந்த ஹோமமானது கடந்த முப்பது ஆண்டுகளாக நடைபெறுகிறது. இந்த முப்பது ஆண்டுகளும் இன்று நடத்தி வைத்த அவருடைய சகோதரர் திரு ராமதீட்சிதர் அவர்கள் வந்து அவருடைய வேத விற்பனர் அந்த குழாத்துடன் நடத்தி வைத்தார்கள். அவர் ராமதீட்சிதர் என்பவர் அனந்தராம தீட்சிதர் என்ற பெயர் பெற்ற வேத விற்பனருடைய தம்பி மகனாவார். ஆகையினாலே அவருக்கு அந்த நல்ல ஒரு பின்புலமும் நல்ல தெய்வீக ஒரு பலமும் அவர்களுக்கு இருந்தது. அவருடன் நான் உடன் இருந்து பணியாற்றிய இந்த முப்பது ஆண்டுகளும் என் மனதிலே நீங்க முடியாதவை. அவை சென்ற ஆண்டிலே அவர்கள் அந்த இறைவனுடைய அடியை சென்றடைந்தார்கள். அந்த நேரத்திற்கு முன்னாலே நான் அவரை பலமுறை அங்கு சென்று பார்த்திருக்கிறேன். குறைந்தது ஒரு பத்து பதினைந்து தடவை பார்த்திருக்கிறேன். கடைசியாக பார்க்கின்ற பொழுது எப்பொழுதும் என்னை ராமச்சந்திரா என்று அன்புடன் அழைப்பார்கள். அப்படி அழைக்கக்கூடியவர்கள் உடல்நிலை சரியாமல் படுத்திருக்கிறதை பார்க்கும் பொழுது மிகவும் மனதிற்கு சங்கடமாக இருந்தது. எதுவும் ஒரு நாள் என்ற முறையிலே அவர்களுக்கும் ஒரு இறுதி நாள் வந்தது. அதன் பின்னாலே அவருடைய மகன் அந்த இடத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அவருடைய இளைய மகன் விட்டல்தாஸ் என்பவர் இன்றைக்கு அகில இந்திய ரீதியிலே, அகில உலக ரீதியிலே அவர்கள் இந்த விட்டல் பஜனையை செய்து கொண்டு உலக அளவிலே மிக சீரும் சிறப்புமாக பெயர் பெற்று வருகிறார். அவருடைய இடத்திலேயே, அந்த கோவிந்தபுரத்திலே இருக்கிற இடத்திலேயே, விட்டல் நகர் என்ற இடத்திலே அவர்கள் விட்டல் தாஸ் சுவாமிக்கு ஒரு ஆலயம் எடுத்து அது அங்கேயே இந்த வேதங்களை கற்பிக்கின்ற ஒரு பள்ளிக்கூடமும் சிறுவர்களுக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்திற்கு மேற்பட்ட நாட்டு பசுக்களை அவர்கள் அங்கே அவர்கள் அங்கே அதுக்கு வேணுகின்ற தீனியெல்லாம் போட்டு வளர்த்து வருகிறார்கள். அதையெல்லாம் பார்க்கின்ற அந்த நகரை பார்க்கின்ற பொழுது ஒரு தெய்வீக மனம் கமழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலயம் மட்டும் கட்டுவதற்கு கோடிக்கணக்கான ரூபாயானதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் அகில உலக ரீதியில் இருக்கக்கூடிய இந்து பெரும்பான்மையினர் அவர்களுக்கு உதவி வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த அந்த ஆயிரம் மாடுகளை வைத்திருக்கிற கோசாலைக்கு மட்டும் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான ரூபாய்கள் தேவைப்படுகிறது. அதை ஒரு பெரிய ஒரு இயக்கமாகவே நடத்தி கொண்டிருக்கிறார். குறைந்து ஒரு நூறு தொழிலாளர்கள் அங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான வேதத்தை பயிலுகின்ற மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அந்த முறையில் அங்கே நடக்கின்ற பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் பார்ப்பதற்கு மிகவும் அருமையான ஒரு இடமாக அந்த இடம் இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு அந்த இடம் இந்த இடத்துல இருக்கிறது என்பதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த நேரத்தில் அவரெல்லாம் அங்கே சென்று அந்த வேதங்கள் முழங்குகின்ற இடத்திலே சென்று அவர்களும் இறைவனுடைய அருள் பெறுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நாளை மறுதினம் வேறொரு தலைப்போடு நாளைக்கு சந்திக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.